அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது 7th third டேர்மில் யூனிட் 4 தான் நம்ம வந்திருக்கோம், வடிவியல். ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். இதில் ரெண்டே ரெண்டு விஷயங்களை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒன்று சமச்சீர் தன்மை. ஆக்சுவலாக நம்ம சமச்சீர் தன்மை என்ன அப்படிங்கிறத 6th ஸ்டாண்டர்ட்லேயும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஷேப் இருக்குது அப்படின்னா அது எப்படி சமச்சீர் தன்மைங்கிறது உருவாகும், சமச்சீர் தன்மைனா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோம், எத்தனை சமச்சீர் தன்மை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஸோ அதே தான் இங்கே ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிக்சர் மூலயமா நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுபோக இங்கே எக்ஸ்ட்ரா இன்னும் உருவங்கள், அதாவது உருவ மாற்றங்கள் மூலயமா என்ன ஒரு சமச்சீர் தன்மை உருவாகுது அப்படிங்கிற கான்செப்டை இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுலேயும் 3 டைப் இருக்குது, அதை பற்றி இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம தியர்ட்டிக்கலான பேசிக்கான பாயிண்ட்ஸ் தெரிஞ்சால் போதும். அடுத்து கேள்வியில் எப்படி இருக்குங்கிறத எக்ஸசைஸ் கொஸ்டினில் பார்க்கும்போதே கிளியராக புரிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது ரொம்ப சிம்பிளாக வட்டங்கள் பற்றி ரொம்ப பேசிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை இங்கே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இது மட்டும் நம்ம தெரிஞ்சால் போதும், ரொம்ப சிம்பிளாகவே நம்ம இந்த கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஹைலைட் பண்ணியிருக்க பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் கவனிங்க, ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணிங்கனாவே போதும். இப்போ சமச்சீர் கோடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சமச்சீர் கோடுங்கிறது எதை சொல்கிறோம்? ஒரு உருவத்தை ஒன்றன் மீது ஒன்று முற்றிலும் பொருந்தும் வகையில் இரு சம பாகங்களாக பிரிக்கும் கோடானது சமச்சீர் கோடு எனப்படும். அது சமச்சீர் கோடுன்னு சொல்லலாம், அல்லது சமச்சீர் அச்சுன்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு உருவத்தை இப்போ எக்ஸாம்பிள் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஒரு செவ்வங்கிறது இருக்குது, நடுவில் எக்ஸாக்டாக ஒரு நடுவில் நம்ம ஒரு கோடு நம்ம வரைஞ்சோம் அப்படின்னா இதை நம்ம மடிக்கும்போது, ஸோ இதை நம்ம மடிக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று பொருந்தும். அதான் வந்து ஒரே தான் பொருந்துச்சு அப்படின்னா அதுக்கு சமச்சீர் தன்மை இருக்குது. ஸோ எங்கே நம்ம எக்ஸாக்டாக நம்ம அதை மடித்தோமோ அந்த கோடை தான் சமச்சீர் கோடு நம்ம எடுத்துக்கலாம், சமச்சீர் அச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் தான் முக்கோணங்கிறது கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லா ஷேப்புக்குமே இப்போ நீங்கள் வட்டம் இந்த ஒழுங்காக அமைஞ்ச எல்லா ஷேப்புக்குமே நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு சமச்சீர் அந்த கோடுங்கிறது உருவாகும். எல்லா ஷேப்புக்கும் சமச்சீர் தன்மை இருக்கும். அது போக ஒரு உருவத்திற்கு 1, 2, 3 அல்லது அதற்கும் மேற்பட்ட சமச்சீர் கோடுகள் உருவாகலாம். ஸோ அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ வட்டம்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா வட்டத்துக்கு எண்ணில் அடங்கா சமச்சீர் கோடுகள்னு இருக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் ஒரு அச்சுன்னு உருவாக்கிட்டீங்க அப்படின்னா அதில் கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று மேற்பொருந்தும். ஸோ அதே போக மற்ற ஷேப்பும் கொடுத்துருக்காங்க. இப்போ செவ்வகத்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 சமச்சீர் தன்மை இருக்குது. இப்போது இதை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சைடு நீங்கள் மடிக்கும் போதும் ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று மேற்பொருந்தும். அதே போல் இந்த கோடு எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்படி மடிக்கும் போதும் ஒன்றுக்கு ஒன்று மேற்பொருந்தும்.
எல்லாம் ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்லேயே நம்ம பார்த்துட்டோம் தான். அதே போல் மற்ற ஷேப்பும் பார்த்தாலுமே அது எங்கெங்கே நம்ம அந்த அச்சு உருவானுச்சுன்னா சமச்சீர்த்தன்மை உருவாகுங்கிறத அழகாக பிக்சர்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் எதிரொலிப்பு சமச்சீர்த்தன்மை. இப்போ சமச்சீர்த்தன்மையில் 3 டைப் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்லேயே நம்ம பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு எதிரொலிப்பு சமச்சீர்த்தன்மை அப்படின்னா என்ன? ஒரு பொருளும் அதன் எதிரொலிப்பு பிம்பமும் கண்ணாடியில் சமச்சீர்த்தன்மை கொண்டிருக்கும். ஸோ இப்போ கண்ணாடி அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா அது வலது இடம் மட்டும் மாறி இருக்கும், ஆனால் ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக மேற்பொருந்தும். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆடி சமச்சீர் கோடானது சமச்சீர் கோடாக அமையும். ஆடி சமச்சீரானது எதிரொலிப்பு சமச்சீர் எனப்படும். இதான் கேட்குறாங்க, இதான் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஆடி அப்படி வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஸ்டார் நம்ம எடுத்துக்கிறோம், அதை எக்ஸாக்டாக இந்த லைனில் வந்து ஒரு அச்சுன்னு உருவாச்சு அப்படின்னா இது ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக மேற்பொருந்தும். அப்போ இது ஒரு பிம்பம் மாதிரி இருக்கா? இப்போ ஒரு சைடு நம்ம பார்த்தோம்னா ஒரு கண்ணாடி இருக்க மாதிரி தான் ஆடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதைத்தான் வந்து ஆடி சமச்சீருங்கிறது சமச்சீர் கோடா அமையும் சொல்லியிருப்பாங்க. அதே போல் இப்போ இந்த மாதிரி ஸ்டார் இருக்குது அப்படின்னா எக்ஸாக்டாக இங்கனக்குள்ளே ஒரு பிம்பம்னு ஒரு கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இந்த இதுக்கு இது ஒரு பிம்பம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று பிம்பம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஹரிசாண்டலாக நம்ம வச்சுட்டாலுமே கூட பிம்பம் இருக்கும். அதே போல் நேச்சுரலாக இருக்க பிக்சர், இப்போ ஒரு பூவாக இருக்கட்டும், அதே போல் ஏதாவது ஒரு இலையாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு சில இலைகள்லாம் கரெக்டாக மேற்பொருந்தும். இதை வந்து எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிம்பம் மாதிரி இடையில ஒரு கோடு இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று வலது இடது மாதிரி பிம்பம் மாதிரி உருவாகும். ஸோ இதைத்தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளானதான். அதே போல் இப்போ இந்த கான்செப்டை நீங்கள் எங்கே யோசிக்கணும் அப்படின்னா லெட்டர்ஸில் யோசிக்கணும். இப்போ இந்த இதெல்லாம் கவனிங்க. இப்போ சீக் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை கிடைமட்டமாக ஒரு அச்சு உருவானுச்சு அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று, இப்போ மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் ஒன்றுக்கு ஒன்று பிம்பம் மாதிரி இருக்கும். அதே போல் இப்போ பைக் அப்படிங்கிறத வார்த்தையும் இடையில கரெக்டாக எக்ஸாக்டாக நடுவில் ஒரு கோடு இருந்துச்சு அப்படின்னா இங்கேயும் வந்துட்டு மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதுமே ஒன்றுக்கு ஒன்று பிம்பமாக இருக்கும். அதே போல் தான் பாக்ஸ். அப்போது இங்கிலீஷ் லெட்டரில் எந்த மாதிரி எழுத்துக்கள் வந்து என்ன பிம்பம். இப்போ ஏன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏங்கிற லெட்டருக்கு கரெக்டாக சரிபாதியாக வெர்டிக்கலாக இந்த மாதிரி ஒரு இருந்துச்சு அப்படின்னா இது ஒன்றுக்கு ஒன்று பிம்பம்னு அர்த்தம். கரெக்டாக பாதியாக பிரியுதுங்களே. ஸோ எதிரொலிப்பு பிம்பம் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் இமேஜின் பண்ணணும். இது எப்படி வேணால் வந்து இமேஜின் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதுக்கான பேசிக்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். அப்போ லெட்டர்னால் இதை மட்டும் நீங்கள் யோசிக்காமல் A to Z இதுலேருந்து எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அதை கெஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பாட்லேயே நம்மளுக்கு ஒரு ஐடியாஸும் வந்துடும். அதே போல் இங்கே பாருங்கள், ஒரு செங்குத்து கோடு. இப்போ இந்த மாதிரி லெட்டர் எம் ஏ டி ஹெச்லாம் வந்து நீங்கள் செங்குத்தாக ஒரு கோடு வரையும் போது அதோட லெஃப்ட்டு ரைட்டும் வந்து ஒன்றுக்கு ஒன்று பிம்பமாக இருக்கும். அதே போல் தான் இந்த லெட்டர்ஸ்லாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணி பார்க்கணும். இது நீங்கள் ரீசனிங் கான்செப்டுக்கு இதெல்லாம் அப்ளை பண்ணுவீங்க.
அதில் பிம்பம் கான்செப்டில் ஆடி அப்படிங்கிற கான்செப்டில் கேள்வி வைப்பாங்க. அந்த ஆடியை வந்து கிடைமட்டமாக இருந்தால் எப்படி லெட்டர்ஸ் உருவாகும், செங்குத்தாக இருந்தால் எப்படி லெட்டர்ஸ் உருவாகும், இந்த மாதிரி கான்செப்டில் எப்படி வேணால் கொஸ்டின் கிரியேட் பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்து இப்போ ஃபஸ்ட்டு எதிரொலிப்பு சமச்சீர்த்தன்மை பார்த்தோம். ரெண்டாவது சுழல் சமச்சீர்த்தன்மை. ஸோ இது என்ன பண்ணால் ஒரு புள்ளியை மையமாக வச்சு ரொட்டேட் பண்ணுறங்கிற கான்செப்ட். இதுக்கு எப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு பொருள் அதன் மையத்தை பற்றினா மையத்தை ஃபிக்ஸடாக வச்சு, ஓகே, பற்றி 360 டிகிரிக்கும் குறைவான கோணத்திற்கு சுழற்றிய பின்பும் ஒரே மாதிரியாக தோன்றினால் அப்பொருள் சுழல் சமச்சீர்த்தன்மை கொண்டது எனப்படும். ஸோ இதுதான். அப்போது சுழல்னா சுற்றுறதுங்கிற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் 360 டிகிரி ரொட்டேட் பண்ணாலும் சரி, அதுக்கு குறைவாக ரொட்டேட் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அது ஒரிஜினல் பொசிஷன் மாதிரி மறுபடியும் இருக்குது அப்படின்னா அது சுழல் சமச்சீர்த்தன்மை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் தான் ஒரு பொருள் ஒரு நிலையான அச்சில் சுற்றும் போது, அப்போ நம்ம ஒரு புள்ளியை மையமாக வச்சுன்னா என்ன அர்த்தம், ஒரு நிலையாக ஒரு அச்சில் நம்ம சுற்றுறோம்னு அர்த்தம். சுழலும் போது அதன் அளவும் வடிவும் மாறாதிருந்தால் அந்த பொருள் சுழல் சமச்சீர்த்தன்மை கொண்டதாக எடுக்கலாம். ஸோ இதுதான் நீங்கள் இந்த பிக்சர்லேயே தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸடாக வச்சு இதை ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா எல்லா ஷேப்புமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் ஒரே இதாக இருக்கும், ஆரம்பத்தில் இருந்த அதே ஷேப்பில் இருக்கும். ஸோ இதான் வந்து சுழல் சமச்சீர்த்தன்மை. இது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் தான். அடுத்தது பாருங்கள். இதுக்கு அடுத்தது இடப்பெயர்வு சமச்சீர்த்தன்மை. ஸோ நம்ம ஒரு இடப்பெயர்வுனா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு உருவத்தை ஒரு குறிப்பிட்ட திசையில் குறிப்பிட்ட தொலைவிற்கு நகர்த்துவதன் மூலம் பெறப்படும் இடப்பெயர்வின் சமச்சீர்த்தன்மையானது அது ஒரு திசையின் இடப்பெயர்வு எனப்படும். ஆக்சுவலாக வந்து இந்த இடப்பெயர்வு சமச்சீர்த்தன்மையில் ஒரு பொருளோட வடிவமானது புதிய நிலைக்கு நகர்வதை நம்ம இடப்பெயர்வு சமச்சீர்த்தன்மை நம்ம சொல்கிறோம். இந்த இடப்பெயர்வு சமச்சீர்த்தன்மையில் நம்ம சுழல் எதையுமே நம்ம சுற்றி வந்து இது ஒரே பொருளாக இருக்குது, ஒரே சமச்சீர்த்தன்மையாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதே போல் எதிரொலிப்பும் இதுவும் வந்து நம்ம சொல்ல மாட்டோம். ஒரு மிரர் கான்செப்டை இந்த மாதிரி இல்லாமல் சுழல் இடப்பெயர்வும் இல்லாமல், சாரி சுழல் சமச்சீரும் இல்லாமல் எதிரொலிப்பு தன்மை இல்லாமல் நடக்கக்கூடிய இடப்பெயர்வை தான் இடப்பெயர்வு சமச்சீர்த்தன்மை சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூ இருக்குது. இந்த பூ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துக்கு அதே பொசிஷன் மாறாமல் நம்ம நகர்த்துறோம். அப்போ இதுதான் வந்து இதோட சமச்சீர்த்தன்மை மாறாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி டைப் என்ன சொல்லலாம், இடப்பெயர்வு சமச்சீர்த்தன்மை சொல்லலாம். அதே போல் இந்த ஒரு பாக்ஸுங்கிறதையும் இந்த ஆங்கிளில் அப்படியே ஒவ்வொன்றா அடுத்தடுத்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. மாற்றினாலும் அதோட பொசிஷன் அப்படியே மாறாத மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இடப்பெயர்வு சமச்சீர்த்தன்மை. அவ்வளோதான். ஸோ இது இப்போ இங்கே உங்களுக்கு இந்த ஸ்டாண்டர்டில் என்ன பண்ணால் உருமாற்றம் கான்செப்டில் இடப்பெயர்ச்சி என்ன அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க. அப்போ இதில் என்ன அப்படின்னா உருமாற்றங்கிறத இங்கே அடுத்தடுத்தது பாருங்கள்.
உருமாற்றங்களின் விளைவாக சமச்சீர்த்தன்மை. ஒரு தளத்தில் உள்ள வடிவங்கள் அல்லது உருவங்களை இடப்பெயர்வு செய்தோ அல்லது எதிரொலிப்பு செய்தோ அல்லது சுழற்சி செய்தோ புதிய உருவங்களாக மாற்ற இயலும். இதுதான் இங்கே அவங்க உருமாற்றங்கிற சொல்கிறாங்க. உருமாற்றம் அப்படிங்கிறதுல ஒரிஜினல் பொசிஷன், அசல் உருவத்தை முன் உருன்னு சொல்லுவாங்க. என்ன வார்த்தை? முன் உருன்னு சொல்கிறாங்க. புதிய உருவத்தை நிழல் உரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா வார்த்தையை கவனிங்க. இப்போ இந்த பிக்சரை கவனிச்சேன்னா இப்போ பிக்சரில் ஒரு தீக்குச்சிங்கிறது முன் உருன்ட்டு ஸ்டார்டிங்கில் ஏன்னு எடுத்துக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதே உருவத்தை தலைகீழாக மாற்றி இந்த மாதிரி மாற்றிருக்காங்க. அப்போ இது வந்து நிழல், இதுக்குரிய நிழல் உரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நிழல் உருவை ஏ டேஷ்ன்னு எடுத்துருப்பாங்க. முன் உருவ ஏன்னு எடுத்திருந்தாங்கன்னா நிழல் உருவ ஏ டேஷ். இப்போ முன்னுருவ பின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதோட நிழல் உரு பி டேஷ். இந்த மாதிரி நம்ம இது வேணால் நம்ம சொல்லலாம். ஸோ இதே கான்செப்டில் உங்களுக்கு 3 டைப் இருக்குது. அந்த 3 டைப் வேறு ஒன்றும் இல்லை, இடப்பெயர்வு உருமாற்றம், எதிரொலிப்பு உருமாற்றம், சுழற்சி உருமாற்றம், இந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் நம்ம பிக்சர் வச்சு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பின்னாடி எப்படி இது சம்மந்தமாக ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ அதை பார்த்துட்டீங்க அப்படின்னாவே போதும், இந்த சிம்பிளான ஒரு பாயிண்ட்ஸும் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் இந்த டியூனில் ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது மனித உடலின் சமச்சீர்த்தன்மையை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய புக்கு என்ன, யார் சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ மனித உடலின் தன்மையும் அதன் நீட்சியாக இயற்கையின் சமச்சீர் தன்மையையும் விளக்குவதற்கு ஓவியர் லியோனார்டோ டாவின்சி இவரோட விட்ருவியன் மனிதனின் படம் பயன்படுகிறது. ஸோ விட்ருவியன் அப்படிங்கிற மனிதனோட படத்தை லியோனார்டோ டாவின்சி அவங்க முன்னாடியே ரொம்ப பழைய காலத்திலே வந்து நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அவங்க வரைஞ்சிருக்க இந்த ஒரு அமைப்புங்கிறது மனித உடலின் சமச்சீர் தன்மையை பற்றியும் அதே போல் இயற்கையின் சமச்சீர் தன்மை பற்றியும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்டு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு முன் உருவை, இப்போ இதே வந்து உருமாற்றங்கிற கான்செப்டை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு முன் உருவை நிழல் உருவாக பொருந்தும் அல்லது நகர்த்தும் செயல்பாடே உருமாற்றம் எனப்படும். ஸோ உருமாற்றங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஒரிஜினல் பொசிஷன் இருக்குது, அதை நம்ம நகர்த்துறது மூலயமாவோ அல்லது புதிய ஏதாவது ஒரு உருவமாக நம்ம மாற்றுறது மூலயமா அதை நம்ம என்ன சொல்கிறோம், உருமாற்றம் சொல்கிறோம். அதே போல் உருமாற்றம் என்பது முன் உருவை நிழல் உருவாக மாற்றும் ஒரு குறிப்பிட்ட விதிகளின் தொகுப்பாகும். இது அந்த உருமாற்றங்கிறது என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு டைப்பு பாருங்கள். இடப்பெயர்வு, இடப்பெயர்வுனா நகர்றது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஒரு உருவத்தின் அனைத்து புள்ளிகளையும் ஒரே திசையில் ஒரே தொலைவுக்கு நகர்த்தும் உருமாற்றம் இடப்பெயர்வு இடமாற்றம். இதில் ஒரே திசையில் ஒரே தொலைவுக்கு. இப்போ இந்த பிக்சரை கவனிங்க. இப்போ இந்த ஷேப்பில் இருக்குது. அதை நான் வந்து இங்கே என்ன பண்ணுறோம், வலது பக்கம் நான் இருந்திருக்கு. அப்போ இதோட எந்த ஒரு ஷேப் மாற்றம் எதுவுமே நடக்கலை, ஜஸ்ட்டு ஒரே ஷேப்பு. இதில் என்ன இருந்ததோ அதே அளவு தான் இருக்குது, இதில் என்ன இருந்ததோ அதே இதுதான் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் இந்த ஷேப் என்ன இருந்ததோ, 300 என்ன இருந்ததோ அதே அளவு தான் இருக்குது. ஸோ இதை நிழலூர் நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் வந்து இடப்பெயர்வு உருமாற்றம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றிருக்கும். அதே போல் இங்கேயும் பாருங்கள், இந்த 300 பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இந்த ஒரு திசைக்கு வேறு ஒரு டைரக்ஷனில் வேறு ஒரு டிஸ்டன்ஸில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாற்றிருக்கோம், நகட்டியிருக்கோம். அப்போ இங்கேயும் வந்து அதே உருவங்கிறதா இருக்குது. அப்போது 300 வலது பக்கம் கீழ் நோக்கி நகர்ந்துள்ளது. அப்போ இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், எந்த சைடு வேணால் நாட்டலாம், ஆனால் அதை பொசிஷன் அப்படியே மாறாமல் கரெக்டாக வச்சுருக்கணும். ஸோ இதான் வந்து இடப்பெயர்வு உருமாற்றம்ங்கிறது தெரியும். இப்போ இதுக்கு அடுத்தது பாருங்கள். இப்போ இங்கே இந்த எக்ஸாம்பிள்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து ரைட் சைடு மாற்றுறாங்க, இதை கொஞ்சம் மேலே மாற்றிருக்காங்க, இதை கொஞ்சம் கீழே மாற்றிருக்காங்க. ஆனால் அதோட ஷேப் எங்கேயுமே மாறலை. அப்போ எந்த டைரக்ஷன் வேணால் வந்து இதை நகட்டியிருக்கலாம், ஆனால் இதோட பொசிஷனுங்கிறது அது மாறாது. இதை தான் வந்து இடப்பெயர்வு, சமச்சீர்த்தன்மை இடப்பெயர்வு உருமாற்றம்னு சொல்கிறோம். இப்போ அடுத்த டைப்பு பாருங்கள், இது உங்களுக்கு புரிஞ்சா போதும். அப்போ அடுத்த டைப் பார்த்தீங்க அப்படின்னா எதிரொலிப்பு உருமாற்றம். பாருங்கள், ஒரு நேர்கோட்டை பொறுத்து ஒரு உருவத்தை திருப்பும் அல்லது பிரதிபலிக்கும் உருமாற்றம் எதிரொலிப்பு எனப்படும். அப்போ ஒரு நேர்கோடு, இப்போ நம்ம வேற ஒன்றும் இல்லை, எதிரொலிப்புங்கிற போது ஒரு ஆடி நம்ம பார்க்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஒரு முக்கோணம் இருந்தது. இப்போ இந்த இடத்துல நடுவில் இருக்கிற ஒரு எதிரொலிப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ பிம்பம் மாதிரியே ஒன்றுக்கு ஒன்று இருக்கும், உருவாகும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டோம். ஸோ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இப்போ இதே இது பிக்சர் இன்னொரு ஒரு பாயிண்ட்டை பாருங்க. உருவத்தின் எதிரொலிப்பு அதன் கண்ணாடி பிம்பத்தை ஒத்திருக்கும். ஸோ அது ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரியே தான், அதே கான்செப்ட் தான். ஒரு உருவத்தை திருப்பும் நேர்கோடு எதிரொலிப்பு கோடு எனப்படும். அப்போ பிம்பம்ங்கிற அதாவது கண்ணாடி பிம்பத்தை ஒத்திருக்கும். அந்த திருப்பும் கோடை என்ன சொல்கிறோம், எதிரொலிப்பு கோடுன்னு நம்ம சொல்கிறோம். இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு இப்போ பிக்சர் முன்னாடி நம்ம ஷேப் வச்சோம், 2D 3D இந்த மாதிரி பிக்சர் நம்ம பார்த்தோம். இங்கே அதே கான்செப்டே தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு லைன் இருக்குது அப்படின்னா ஒரு உருவத்தோட அப்படியே அதோட பிம்பமாக இருக்குது. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு பளபளப்பான மேற்பரப்பில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க உருவம் மாதிரி அப்படியே கீழேயும் இங்கே இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து இந்த எதிரொலிப்பு கோடுன்னு இதை எடுத்துக்கலாம். அதே போல் தான் நம்ம தண்ணீர் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீர் நிலையில் பார்த்தோம் அப்படின்னா மேலே என்ன ஒரிஜினல் பிக்சர் இருக்கோ ஸோ அந்த இது கீழே அப்படியே அதே மாதிரியே நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போது இது வந்து நம்ம ஒரு பிம்பமாக எடுத்துக்கலாம், அதாவது எதிரொலிப்பு கோடாக எடுத்துக்கலாம். இதுதான். இதே இது 2D கான்செப்ட்லையும் 2D பிக்சர்லையும் இதே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இந்த பொசிஷனை அப்படியே இங்கே வந்து ஒரு கண்ணாடியில் வச்ச மாதிரி இருக்கா, அதே போல் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னாலும் மேலே இருக்க அந்த 300 கீழே இருக்க அந்த நிழல் அதே உருவாகுது. ஸோ அப்போ இது எதிரொலிப்பு அப்படிங்கிறது. இது நம்ம ஆரம்பத்தில் பார்த்தா அதே கான்செப்ட் மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், அடுத்த டைப்பு. இப்போ இங்கே ஒரு டூயினோவில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, தாஜ்மஹால், ஆக்ராவில் இருக்க தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா சமச்சீர்த்தன்மை பெற்று இருக்குது. அது என்ன அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக நடுவில் ஒரு லைன் நம்ம வந்து வரைஞ்சோம் அப்படின்னா இது ஒன்றுக்கு ஒன்று அப்படியே சேம் ஒன்றுக்கு ஒன்று பிம்பம் மாதிரியே இருக்கும். ஸோ அப்போது தாஜ்மஹால் அப்படிங்கிறதும் ஒரு சமச்சீர்த்தன்மை பெற்றிருக்கு அப்படிங்கிறத இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கலை நயத்தோட தாஜ்மஹால்ங்கிறத கட்டியிருக்காங்க. ஸோ உலக அதிசயத்தில் ஒன்று அப்படின்னா அது சும்மாவா? ஸோ அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல், இந்த ஒரு ஸ்பெஷலும் இருக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு டைப்பு சுழற்சி. ஸோ சுழற்சிங்கிறது பாருங்கள், ஒரு புள்ளியை பொறுத்து ஒரு முன் உருவத்தில் உள்ள ஒவ்வொரு புள்ளியையும் ஒரு குறிப்பிட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட கோண அளவிற்கு சுழற்றும் உருமாற்றம் சுழற்சி எனப்படும். இப்போ மற்ற ரெண்டை கூட ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதே மாதிரியே தான் இருக்குது, நகண்டு இருக்குது அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி இருக்குது அப்படின்னா அது இடப்பெயர்வுன்னு சொல்லலாம். அதே இடையில ஒரு பிம்பம் மாதிரி, இப்போ இந்த மாதிரி பிக்சர்னா இடையில ஒரு பிம்பம் மாதிரி அப்படியே ஒன்றுக்கு ஒன்று பிம்பம் மாதிரி இருக்கும். இதை எதிரொலிப்பு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சுழற்சிங்கிற போது நல்லா கவனிக்க, ஒரு புள்ளியை பொறுத்து இப்போ இந்த இடத்துல ஒரு புள்ளி மையமாக இருந்திருக்கு, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் ஒரு பிக்சர் இருந்திருக்கு, அதை நம்ம அதை மையமாக வச்சு இந்த சைடு வந்திருக்கோம். இப்போ இதுக்கு அடுத்து என்னாகும், இந்த மாதிரி கான்செப்டில் கூட அது இன்னும் வந்து அதே பொசிஷன் மாறாமல் இங்கிட்டும் இப்படி இப்படியே ரொட்டேட் ஆகிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்போது இதை வந்து என்ன சொல்கிறோம், ஒரு புள்ளியை மையமாக வச்சு சுழன்றிருக்கனால சுழற்சி உருமாற்றம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ கரெக்டாக அதை நம்ம இமேஜின் பண்ணணும். ஸோ இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. ஸோ அது ஆங்கிள்ங்கிறது தான் இங்கே முக்கியமானது. இது வந்து சுழற்சி உருமாற்றம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கேள்வியை நீங்கள் பாருங்கள். பயிற்சி கணக்கில் வந்து கேள்விகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இது வரைக்கும் நம்ம ஏன் இந்த பாயிண்ட்லாம் நம்ம கவனித்தோம் அப்படிங்கிறது. இப்போ இதே இது ஒரு சறுக்கு எதிரொலிப்புங்கிற வார்த்தை சொல்லுவாங்க. சறுக்கு எதிரொலிப்பு அப்படின்னா ரெண்டுமே நடக்கும், ரெண்டு உருமாற்றமே நடக்கும். ஒன்று எதிரொலிப்பும் இன்னொன்று இடப்பெயர்வும். இது ரெண்டுமே நடந்தது அப்படின்னா கேள்வியை கவனிங்க, ஒரு கோட்டை பொறுத்த எதிரொலிப்பு மற்றும் இடப்பெயர்வு ஆகிய இரு உருமாற்றங்களின் சேர்க்கை இதான் வந்து சறுக்கு எதிரொலிப்பு அப்படின்னு அர்த்தம். இப்போது எதிரொலிப்பு நம்மளுக்கு தெரியும், அது ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷனில் அதே இதுலேயே வந்து நகண்டிருக்கு அப்படின்னா அதை இடப்பெயர் நடந்திருக்கு, சறுக்கி வந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது நீங்கள் எப்படி என்ன மாதிரி பிக்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து பாருங்கள், பயிற்சி கணக்கில் நீங்கள் இதை கவனிங்க.
இந்த ஸ்டேட்மெண்ட் இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் அழகாக உருமாற்றத்தோட வகை அப்படின்னா, ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இதே மாதிரி இது இருக்குது. இது எதிரொலிப்பு உருமாற்றம், எதிரொலிப்பு உருமாற்றம். அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ண மாதிரி இதை வந்து ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கு. அப்போ இது சுழற்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு அப்படியே இங்கே நகண்டு வந்திருக்கு. அப்போ இதை நம்ம என்ன சொல்லலாம்? இடப்பெயர்வு. இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ கேள்வியை கவனிங்க. எந்த மாதிரி கேள்வினா இங்கே பார்க்குற இந்த மாதிரி கேள்வி தான். பாருங்கள், ஆப்ஷன் எல்லாத்துலேயுமே ஒரே ஆப்ஷன் தான், அப்படியே கட் காப்பி பேஸ்ட்டுங்கிற மாதிரி தான். ஆனால் கேள்வியை பாருங்கள், ஒரு டேஷ் என்பது ஒரு புள்ளியை பொறுத்த திருப்பம் எனப்படும். இப்போ ஒரு புள்ளியை மையமாக வச்சு ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்ம சுழற்சி நம்ம சொல்லலாமா? ஸோ ஆப்ஷன் பி தான். அதே அடுத்த கேள்வியை பாருங்கள், ஒரு டேஷ் என்பது ஒரு கோட்டை பொறுத்த திருப்பு தான் எனப்படும். இப்போ ஒரு கோடுங்கிறத நம்ம ஒரு எதிரொலிப்பு பிம்பமாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ எதிரொலிப்பு அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்ட், ஏன்னா இதுக்கு ஒன்றுக்கு ஒன்று அந்த நடுவில் ஒரு கோடுங்கிறத ஒரு பிம்பமாக எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறம்போது ஒன்றுக்கு ஒன்று ஒரு பிம்பங்கிற மாதிரி வரும். ஓகே, இது ஆடி நம்ம எடுத்துட்டோம்னா ஒன்றுக்கு ஒன்று பிம்பமாக வரும். இது ஆல்ரெடி பார்த்தது. அதே போல் ஒரு டேஷ் என்பது பிரதிபலிப்பு அல்லது திருப்புதல் இல்லாத ஒரு நகர்வு. ஸோ பிரதிபலிப்பும் இல்லாமல் திருப்புதலும் இல்லாமல் ரொட்டேஷன் அந்த சுழற்சியும் இல்லாமல் நடக்கக்கூடிய நகர்வை நம்ம என்ன சொல்லுவோம்? இடப்பெயர்வு, உருமாற்றம், இடப்பெயர்வு, சமச்சீர்த்தன்மை, இந்த மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அடுத்து இப்போ இங்கே படத்தில் உள்ள உருமாற்றம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த படத்தை தான் கேட்குறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ரொட்டேட் ஆகிருக்கு. நல்லா கவனிக்கணும். இதை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 2 டைம் 3 டைம் ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா இந்த பொசிஷனுங்கிறது உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ சுழற்சி. அடுத்து இந்த டயக்ராம் பாருங்கள், இந்த ஷேப்பில் இருக்கிறது அப்படியே இடம் நகர்ந்து போயிருக்கு, எந்த வித வேறு எந்த மாற்றமும் நடக்கலை. ஸோ இடப்பெயர்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே இது இந்த மாதிரி பிக்சர் ரீசனிங்கில் நீங்கள் கொஸ்டின் பார்க்கலாம். பிக்சர் என்ன வேணால் கொடுத்து அது என்ன டைப்புங்கிறது கூட கேட்கலாம். அல்லது இந்த மாதிரி பாருங்கள், ஒரு பிக்சர் புதிர் படத்தினை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி ஒரு பகுதியை பி என்ற புள்ளியை, இப்போ இதுதான் வந்து இந்த பிக்சர் தான் நீங்கள் கவனிக்கணும். இதில் பிங்கிற ஒரு பாயிண்டில் இருக்குது, இந்த ஷேப்பில் இருக்குது. 270 டிகிரி கடிகார சுற்றின் திசையில் சுழற்ற வேண்டும். அப்போது ஒன்று டிகிரி என்ன வேணால் கொடுக்கலாம், எந்த டைரக்ஷன் வேணால் கொடுக்கலாம். அது கடிகார சுற்றுங்கிறதும் கொடுக்கலாம், அல்லது எதிர்கடிகார clock wise anti clock wise இந்த மாதிரி எப்படி வேணால் கொடுக்கலாம். அவங்க என்ன ஆங்கிள் சொல்லியிருக்காங்களோ அதுபடி நம்ம ரொட்டேட் பண்ணணும். அப்போ இதை நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்க அடையாளம் என்ன? இங்கே இருக்க அந்த எம்டியாக இருக்க இதுதான். ஸோ எம்டியாக இருக்க இதுதான். இதை வந்து நீங்கள் 90 டிகிரி ரொட்டேட் பண்ணால் இந்த இடத்துல வந்திருக்கும். அடுத்த ஒரு 90 டிகிரி ரொட்டேட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்திருக்கும். அடுத்த ஒரு 90 டிகிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்திருக்கும். ஸோ அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் பிக்சரை வச்சு அவங்க என்ன ஆங்கிள் சொல்கிறாங்களோ, எத்தனை டிகிரி சொல்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக இமேஜின் பண்ணணும். ஸோ இதுதான் நீங்கள் இது வரைக்கும் பார்த்த அந்த 4 டைப்புக்கு, சாரி 3 டைப்பு ப்ளஸ் சறுக்கு எதிரொலிப்பு 4வது டைப்பு. இதற்கான கேள்விகள் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த கான்செப்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து வட்டம் சம்மந்தமாக ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி பேசிக்கான இந்த பாயிண்ட்ஸை தெரிஞ்சாவே போதும். இப்போ வட்டத்தின் மீது அமைந்த ஏதேனும் 2 புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டு துண்டு அவ்வட்டத்தின் நாண் எனப்படும். ஆக்சுவலாக நாண் அப்படிங்கிறத 3 சுழி இன்னும் வரும், 2 சுழி இன்னும் போட்டக்கூடாது. இப்போ வட்டத்தின் ஏதேனும் 2 புள்ளிகளை, இந்த 2 புள்ளிகளை இணைக்கிறது இதை ஒரு நான் சொல்லுவோம். இந்த 2 புள்ளிகளை இணைச்சுன்னா இது ஒரு நான் நம்ம சொல்லுவோம். ஸோ அது மாதிரி ஏதேனும் 2 புள்ளி எங்கே வேணால் இருக்கும், அதை நம்ம இணைக்கிறது. ஸோ இதை நான் மென்ஷன் பண்ணுறோம். அடுத்து வட்டத்தின் மையப்புள்ளி வழியாக செல்லும் நாண் வட்டத்தின் விட்டம் எனப்படும். அப்போது வட்டத்தோட மையப்புள்ளி அது வழியாக செல்லக்கூடிய இந்த ஒரு நான் என்ன சொல்லலாம், விட்டம்னு நம்ம சொல்லலாம். விட்டங்கிறதா இருக்கிறதுல மிகப்பெரிய நான், இருக்கிறதுல மிகப்பெரிய வட்டத்தில் மிகப்பெரிய நான் எது அப்படின்னு கேட்டால் விட்டம் மென்ஷன் பண்ணலாம், டயாமீட்டருங்கிற நோட் பண்ணலாம். அடுத்து விட்டங்கிறது ஆரத்தை போல் 2 மடங்கு இருக்கும். ஸோ மையமாக வச்சு இதை வந்து நம்ம ரேடியஸ் மென்ஷன் பண்ணுவோம். ஃபுல்லாக இருக்கிறத நம்ம டயாமீட்டர் நோட் பண்ணுவோம். ஸோ இது ரொம்ப சிம்பிளானதான், அவ்வளோதான். இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இதுக்கப்புறம் வந்து அந்த வட்டம் வரைகிறது, இப்போ சின்ன குழந்தைகளுக்கு 7th ஸ்டாண்டர்டுக்கு ஒரு காம்பஸ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி எப்படி வட்டம் வரையலாம், பொது மைய வட்டம் வரையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது நம்மளுக்கு அது தேவையில்லை. ஸோ இதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்டு, அவ்வளோதான். ஸோ இதை நம்ம அசால்ட்டாக இல்லாமல் யார் ஒவ்வொரு பாயிண்ட்டும் எக்ஸாம் ஆங்கிளில் இப்படிலாம் கேட்க வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்ன மாதிரி இடப்பெயர்வு அல்லது என்ன மாதிரி சமச்சீர்த்தன்மை இருக்குது, உருமாற்றம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்போ இது வந்து ரொட்டேட் பண்ணுறது மூலயமா அப்படி வரும், அப்போ சுழற்சி மாற்றம். இது வந்து மிரர் மாதிரி இருக்குது. ஓகே, இது அப்படியே இடப்பெயர்வு நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். ரொம்ப சிம்பிளாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ இது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.